Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen channel subscribe பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனையும் ஹைப் பட்டனையும் தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். Avarakkai சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மனுஷங்களுக்கு உணவாக பயன்படுற தாவரங்கள் நிறைய இருக்கு. அதில் கொடியாக படர்ந்து காய்களை தரக்கூடிய பல தாவர வகைகள் இருக்கு. அதில் ஒன்று தான் Avarakkai. அதிக மக்களால் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு காய் அப்படின்னாலும் அவரைக்காயை சொல்லலாம். Avarakkai சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? மலச்சிக்கல் வராமல் தடுக்கிறதுல Avarakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வயிற்றுல உணவை செரிக்கிறதுக்கு இருக்கும்ல, அந்த செரிமான அமிலங்களோட சமநிலை சீர்கேடுறதுனால சாப்பிடுவோம்ல, அந்த ஃபுட்டெல்லாம் செரிமானம் செய்யறதுல பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கலாக மாறிடும். இப்படிப்பட்டவங்களாம் தினமும் உணவுல அவரைக்காயை பொரியல், கூட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை வராம தடுத்துக்கலாம். உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல Avarakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல் எடையை அதிகரிக்கிறது அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் கவலைக்குரிய ஒரு பிரச்சனையாவே மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உணவு கட்டுப்பாட்டோடையே உடற்பயிற்சி செய்யறதன் மூலமாகவும் உடல் எடையை ஈஸியா குறைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடலுக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்கக்கூடிய, கொழுப்பை கரைக்கக்கூடிய அவரைக்காயை உணவுல நீங்க அதிகமா சேர்த்து சாப்பிட்டுட்டு வர்றதன் மூலமா உடல் எடை குறையும். இதை நீங்களே உணர முடியும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல Avarakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடம்புல நோய் எதிர்ப்பு திறன் இருக்குல்ல, இது வயசு கூடிட்டே போகிறப்ப குறைஞ்சிட்டே வர ஆரம்பிச்சிடும். அவரைக்காயை சாப்பிட்றதுனால அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் ரத்தத்துல கலந்து அதுல இருந்து நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்துறதுக்கும் உதவியா இருக்கும். வெளியிலிருந்து உடலுக்குள் வரும்ல அந்த நோய்களை உண்டாக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை எதிர்த்து போராடுறதன் மூலமா தொற்று நோய்கள் வராம தடுக்குது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவரைக்காய் எடுத்துக்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம உடம்புக்கு தேவையான நார்ச்சத்து தர்றதுல Avarakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ற உணவு சுலபமா செரிக்கிறதுக்கு உணவுல நார்ச்சத்துங்கிறது அதிகமா இருக்க வேண்டியது அவசியமான ஒண்ணுதான். நான்வெஜ்ஜு, வறுக்கப்பட்ட உணவுகள் இதுலலாம் நார்ச்சத்து இல்லாததுனால தான் அதை சாப்பிட்றப்ப செரிமான உறுப்புகள் இருக்குல்ல, அந்த உணவுகளை ஜீர்ணிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படும். நார்ச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய அவரைக்காயை நீங்க அவ்வப்போது சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா செரிமான உறுப்புகளோட நலத்தை மேம்படுத்திக்கலாம். மன அழுத்தம் வராமல் தடுக்கிறதுல Avarakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பரபரப்பான வாழ்க்கை முறை, எதுலையும் அவசரத்தன்மை அதிகரிச்சுட்டு இருக்கு. அதனால சிலருக்கு பதற்றம், மன அழுத்தம், நரம்பு கோளாறுகள், தூக்கமின்மை இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் அதிகமா வந்துடுது. அவரைக்காயில நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சத்துக்கள் அதிகமா இருக்கு. அவரைக்காயை அடிக்கடி நீங்க சாப்பிட்டுட்டு வர்றதன் மூலமா உடல், மனம் இது ரெண்டோட நலமும் மேம்படும்.
பற்கள், எலும்புகளை வலுவாக்குறதுல அவரைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம உடம்புக்கு கால்சியம் சத்து அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது தான். இந்த கால்சியம் சத்து தான் உடம்புல பற்கள், எலும்புகளோட உறுதித்தன்மைக்கு அவசியமானதா இருக்கு. அவரைக்காயில இந்த கால்சியம் சத்து அதிகமா இருக்கு. வாரத்துல ஒரு முறை அப்படி இல்லைன்னா 2 முறை அவரைக்காயை கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு வரதன் மூலமா பற்கள், எலும்புகளை வலுவாக்கிக்கலாம். இதய நோய்கள் வராமல் தடுக்கிறதுல அவரைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இதய நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு இயற்கை உணவு அப்படின்னா காய்கறிகள், பழங்களை அதிகமாக எடுத்துக்கிறத சொல்லலாம். அவரைக்காயில பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கு. அவரைக்காயை அடிக்கடி சாப்பிட்டு வர்றவங்களுக்கு உடம்புல இதயத்துக்கு ரத்தத்தை கொண்டு செல்ற நரம்புகளோட இறுக்கம் ஏற்படுறதை தடுத்து மாரடைப்பு ஏற்படுவதற்கான அபாயத்தை குறைக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுக்கறதுல அவரைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அவரைக்காயில உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்லாம் அதிகம் இருக்கு. உடம்புல இருக்குள்ள அந்த சிவப்பு ரத்த அணுக்கள் பிராண வாயுவை கிரகிக்கிற தன்மையை அதிகப்படுத்துது. இதனால உடலுக்கு அதிக உற்சாகமும் உடல் சோர்வடையாத நிலையும் இந்த அவரைக்காய் தந்துரும். குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் அவரைக்காயை சாப்பிட்றதன் மூலமா உங்களோட உடம்ப ஆரோக்கியமா வச்சிருக்கலாம். இரும்பு சத்து தர்றதுல அவரைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மனிதர்களோட ரத்த சிவப்பு நிறம் பெறுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, சத்துக்களை உடல் முழுவதும் பரவ செய்யறதுக்கும் ஹீமோகுளோபின் அப்படிங்கிற புரதத்தால் ஆன வேதிப்பொருள் தான் உடல்ல சரியான அளவுல இருக்கணும். அவரைக்காயில இரும்பு சத்து அதிகம் இருக்கு. இது ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவை சரியான அளவுல வச்சிருக்கிறதுக்கு உதவியா இருக்கும். இந்த வீடியோல அவரைக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மார்க்கெட்ல அவரைக்காயை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாம வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனையும் ஹைப் பட்டனையும் தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.